இந்த பாடல் வந்து கூட்டத்தில் இருக்கும் போது தான் பாடணும். ஆனால் இங்கே கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால பரவாயில்ல. இருந்தாலும் இந்த பாட்டை நாங்கள் பாடுவோம். உங்களுக்காக இந்த பாடல்.
அப்படி நினைச்சிடாதீங்க. நாங்க ஒரு ஆள் 100 பேருக்கு சமம். ஒவ்வொரு ஆளும் அப்ப அங்க 50 பேர் இருந்தா 5000 பேருக்கு சமம்.
நான் கொஞ்சம் தப்பு கணக்கு போட்டேன், மன்னிக்கவும்.
யாருங்க அப்படியெல்லாம் நிக்கல.
கூட்டத்திலே கோயில் பூரா யாரை இங்கு தேடுதம்மா? கூட்டத்திலே கோவில் பூரா யாரை இங்கு தேடுதம்மா? கூட்டத்திலே கோவில் பூரா யாரை இங்கு தேடுதம்மா? கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் தந்தி அடிக்குது, தந்தி அடிக்குது. குமரி பெண்ணை பார்க்கையிலே ஒளி மின்னல் அடிக்குது, மின்னல் அடிக்குது. கூட்டத்திலே கோவில் பூரா யாரை இங்கு தேடுதம்மா? கூட்டத்திலே கோவில் பூரா யாரை இங்கு தேடுதம்மா? நான் பாடும் ராகங்கள் யார் தந்தது? என் காதல் தேவி நீ தந்தது. உன் ஆசை என் நெஞ்சில் யாழ் மீட்டுது, உன் ஆசை என்னை தாலாட்டுது. பூங்குயிலே பூங்குயிலே உந்தன் பாதையிலே ஆனந்தத்தின் பொழிதே, பாவை உன்னை எண்ணிக்கொண்டு பாடுகின்றேன் பாடல் ஒன்று. நெஞ்சுக்குள்ளே நீயும் வந்து வாழுகின்றாய் கோயில் கொண்டு. ஆனந்த வேளையில் பூவிழி ஜாடையில் ஆனந்த காவிய நாடகம் ஆடிட என்னது என் மனமே. கூட்டத்திலே கோவில் பூரா யாரை இங்கு தேடுதம்மா? கூட்டத்திலே கோயில் பூரா யாரை இங்கு தேடுதம்மா?
நீதானே நானாடும் பிருந்தாவனம், நின்றாடும் தேகம் ரோஜாவனம், ஆகாயம் காணாத பொன்மேகமே, என் பாடல் உன்னாலே உயிர் வாழுமே. கன்னி பெண்ணே இங்கு நீ இல்லையென்றால் கானமழை வருமோ? தாமரை பூங்கால் எடுத்து நீ நடக்கும் வேளையிலே தாளங்களை சந்தத்துடன் கற்றுக்கொண்டேன் பொன்மையிலே. இன்னிசை தீபத்தை ஏற்றிய பொன்மை வான்மழை போலிந்த நாடகம் எஞ்சில் வாழிய வாழியவே. கூட்டத்திலே கோவில் புறா யாரை இங்கு தேடுதம்மா? கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா? கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் தந்தி அடிக்குது, தந்தி அடிக்குது. குமரி பெண்ணை பார்க்கையிலே ஒளி மின்னல் அடிக்குது, மின்னல் அடிக்குது. சாகமா பத நிச நிசகமா கூட்டத்திலே கோயில் பூரா. நிச நிசதா தண்ணி தனிப்பா பாபாக நீத பதா நிச நிசகமப்பா கூட்டத்திலே கோயில் பூரா. கம கம கச கம பம கச பாப்ப நீ நிதாத சாச நீ காக நிச கம கமப்பா கூட்டத்திலே கோயில் பூரா. தத்தி தகதமி தலாங்கு தகதமி தகதி தகதமி தோம் தித்தோம் தித்தகிட தகிட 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 தஜிமி தஜனு தனத தஜம் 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 தகிட தகதாம் தத்தர திருதோம் திருதோம் தத்தகதமி தகதமி தக திருதோம் திருதம் திருதோம் திருதோம். கூட்டத்திலே கோயில் பூரா யாரை இங்கு தேடுதம்மா? கூட்டத்திலே கோயில் பூரா யாரை இங்கு தேடுதம்மா? Thank you.
Super.
நமது பள்ளியின் முன்னாள் மாணவர் வந்து ஆஸ்வான், அவங்க வந்து கீபோர்ட்லாம் கொண்டு வந்து இன்னைக்கு சிறப்பு விருந்து நமக்காக கொடுத்துருக்கிறாரு. இசை நிகழ்ச்சிகளுக்கு காரணமாக இருந்து நேத்துல இருந்து அந்த ஸ்டூடெண்ட் வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணா. ரொம்ப நன்றி ஆஸ்பான், அவருடைய அப்பாவுக்கும் நன்றி. அவங்க வந்து 200 வாட்டர் பாட்டில் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு மார்க் அவர்கள். மிக்க மிக்க நன்றி ஐயா ஆஸ்பான். வருடா வருடம் ஆண்டு விழாவிற்கு உன்னை எதிர்பார்ப்போம். நன்றிப்பா.